சென்னை எண்ணூர் பெரியகுப்பத்தில் 4 இளம் பெண்களின் சடலங்கள் கரை ஒதுங்கிய சம்பவம் அந்த பகுதியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் உமாபதி வழங்கும் தகவல்களை தற்போது கேட்கலாம். உமாபதி, அந்த 4 பெண்கள் பற்றி ஏதேனும் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறதா? இது தொடர்பாக அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? விவரங்கள் என்ன?
சென்னை எண்ணூர் தாழங்குப்பம் அருகே உள்ள பெரியகுப்பம் பகுதியில் கடற்கரையில் 4 இளம் பெண்களின் உடல் கரை ஒதுங்கிய நிலையில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனை அடுத்து அந்த பகுதியில் எண்ணூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டதில் பொன்னேரி அரசு கல்லூரியில் படிக்கும் ஷாலினி என்ற பெண்ணும், அதே போன்று அதே பகுதியில் ஜவுளி கடையில் பணிபுரியும் 3 பெண்கள் பவானி உள்ளிட்ட 3 பெண்கள் 4 பேரும் சேர்ந்து இங்கு வந்து குளிப்பதற்காக வந்திருக்கலாம் எனவும், அவர்கள் குளிக்கும் போது ஒருவர் மட்டும் அடித்து செல்லும் போது மற்ற மூவரும் அவர்களை காப்பாற்ற இறங்கி 4 பேரும் உயிரிழந்த நிலையில் கரை ஒதுங்கியதாக முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்போது எண்ணூர் காவல்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் வந்து பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே போன்று அரசு ஸ்டான்லி மருத்துவமனையிலிருந்து உடல்களை எடுத்து செல்ல வாகனம் தற்போது வந்து அந்த உடல்களை பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட உள்ள நிலையில் மாணவிகள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எதனால் இங்கு வந்தார்கள், எதனால் குளிக்க சென்று உயிரிழந்தார்களா, இல்லை வேறு ஏதும் காரணமா என்று போலீசார் உறவினர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேவகி என்பவர் கும்மிடிப்பூண்டியில் உள்ள கேம்பில் இருந்து வருவதாகவும், கல்லூரி மாணவி உடன் சேர்ந்து இவர்கள் ஏன் இங்கு வந்தார்கள் என்று போலீசார் உறவினர் மற்றும் பகுதியில் உள்ளவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதே போன்று தொடர்ந்து மீஞ்சூர், எண்ணூர், பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் வந்து இங்கு குளித்து இதே போன்று கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு மாணவர் உயிரிழந்த நிலையில் தற்போது 4 பேர் இளம் பெண்கள் உயிரிழந்தது இந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் விசாரணைக்கு பிறகு உயிரிழப்புக்கான காரணம் குறித்து தெரிய வரும் என கூறப்படுகிறது.
சென்னை எண்ணூர் பெரியகுப்பம் பகுதியில் 4 இளம் பெண்களின் சடலம் கரை ஒதுங்கியுள்ளது. இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி உமாபதி.